Welcome to great Kirikalan magic show.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
Yamaha RX 135 பைக்கோட சவுண்டு மிமிக்ரி பார்க்கலாங்களா? ம் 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 ம். வாய் மூடிட்டேன். ம்.
ஏய், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
உங்களுக்கு என்னண்ணே, பியூட்டிஃபுல்லா இருக்கீங்கண்ணே.
வணக்கம். 3 நிமிஷத்தில் 100 பந்துக்கு 100 ரன், எல்லாமே சிங்கிள் தான், சரிங்களா? என்னோட பயிற்சி, எனக்கு கூட பயிற்சி, எனக்கு எனர்ஜி. மற்ற யாருக்கும் கற்றுக் கொடுக்கறது இல்லை. தேவையில்லாமல் பார்த்துட்டு இது எனக்கு இது அப்படி இப்படி கமெண்ட் பண்ண படிக்குங்க. ஸ்டார்ட். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ரன், செகண்ட் பால் 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 30, 31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39, 40, 41, 42, 43, 44, 45, 46, 47, 48, 49, 50, 50, 51, 52.
53, 54, 55, 56, 57, 58, 59, 60, 61, 62, 63, 64, 65, 66, 67, 68, 69, 70, 71, 72, 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81, 82, 83, 84, 55, 56, 77, 78, 89, 90, 91, 92, 93, 94, 95, 96, 97, 98, 99, 100.
நானும் நிறையா பொண்ணுக்கு மெசேஜ் பண்ணி பார்த்துட்டேன். ஒரு பொண்ணு கூட ரிப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு. ஏன்னா வீடியோ பார்க்குற பொண்ணு ஏன்னா பார்த்து மெசேஜ் பண்ணாக்கா நல்லாயிருக்கும். ரொம்ப நல்ல பையன் நான். பாய்.
பிரித்திங்கிற பொண்ணு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உன்னால யாருக்கும் பிடிக்காதடான்னு சொல்லியிருக்காங்க. என்னை பிடிச்சவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் பிளாக் கலர் காட்ட அமைச்சிட்டு போங்க.
பார்த்தது போதும், லைக் போட்டு போங்க.